முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நிறைய பேர் நரம்பு தளர்ச்சி, இதுக்கு ஏதாவது சிம்பிளாக மெடிசன்ஸ் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப சிம்பிளான மெடிசன்ஸ் ரெண்டு சொல்ல போகிறேன். ரெண்டுமே சூப்பர். இந்த விஷயம் நரம்பு தளர்ச்சியில் நிறைய விஷயம் இருக்குது. நரம்பு தளர்ச்சி அப்படின்னா வீக்னஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கின்சன்ஸ் மாதிரி தலை ஆடிக்கிட்டே இருக்கும், கை ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். எப்போ மனம் பலவீனம் அடைகிறதோ மூளையும் பலவீனம் அடைந்துவிடும். அப்போது மனம் அது அப்படியே லேசாக இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா மூளையின் நரம்புகள், அதாவது மனம் தடுமாறினால், மனம் பயந்து போனால், இல்லை மனத்தில் பிரச்சனைகள் இருந்தால் மூளையுடைய நரம்புகள் அது பார்த்திங்கன்னா தோய்வடையும். அதுதான் பிரச்சனையே. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, இதுக்கெல்லாம் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நரம்பு தளர்ச்சி வரும். அது இல்லாமல் நம்ம தாது சத்துக்களை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாலும் நம்ம நரம்பு தளர்ச்சி வரும். ஆக நரம்பு தளர்ச்சி என்பது நம்ம மூளையில் இருக்கக்கூடிய நியூட்ரான் நரம்புகளை ஈஸியாக பலவீனப்படுத்திவிடும். அப்போ தான் நம்ம ஈஸி தாட்ஸ், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பலப்படுத்தும். சில முத்திரைகள் பலப்படுத்தும். நான் இன்றைக்கி வந்து முத்திரையும் சேர்த்து ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு.